தமிழ் சினிமாவில் ஆட்சி என்று அன்போடு அழைக்கப்படும் குணச்சித்திர திலகம் மனோரமா தமிழ் சினிமாவில் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் ஆண்கள் மட்டுமே நடித்து வந்த நிலையில் பெண்களாலும் காமெடி செய்ய முடியும் என நிரூபித்து காட்டியவர் நடிகை ஆட்சி மனோரமா நகைச்சுவை பாத்திரங்களில் தொடர்ந்து நடித்து வந்தாலும் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் நடித்து முத்திரை பதித்தவர் ஆட்சி மனோரமா தமிழ் திரைப்பட ரசிகர்களால் அன்புடன் ஆட்சி என்று அழைக்கப்படும் மனோரமாவின் இயற்பெயர் கோபி சாந்தா ஆட்சி மனோரமா ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட படங்களிலும் ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான நாடகங்களிலும் நடித்து கின்னஸ் புத்தகத்தில் சாதனை இடம் பிடித்தவர் மாமணி விருது பத்மஸ்ரீ விருது அண்ணா விருது என பல்வேறு விருதுகளையும் பெற்றுள்ளார் மூன்று தலைமுறை நடிகர்களுடன் நடித்தவர் ஆட்சி மனோரமா மேலும் தென்னிந்தியாவைச் சேர்ந்த அண்ணா கருணாநிதி எம்ஜிஆர் ஜெயலலிதா என் டி ராமாராவ் ஆகிய ஐந்து முதலமைச்சர்களுடன் இணைந்து பணியாற்றிய மனோரமா மட்டும்தான் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் மட்டும் நடித்து வந்த மனோரமா குணச்சித்திர வேடங்களிலும் கால்பதிக்க தொடங்கினார் குணச்சித்திர வேடங்களில் இவர் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே கிடையாது என்று சொல்லலாம் குறிப்பாக அம்மா கதாபாத்திரத்தில் அதிக அளவில் நடித்தது இவர் மட்டும்தான் சாதாரண மேடை நாடகத்தில் ஆரம்பித்த இவர் தற்போது பல பெண் கலைஞர்களுக்கு முன் மாதிரியாக திகழ்கிறார் ஆனால் ஆட்சி மனோரமாவிற்கு திருநங்கை கதாபாத்திரம் நடிக்க பெரிய இருந்தது சவால் படத்தில் ஆண் போன்ற கதாபாத்திரத்தை செய்திருந்தாலும் ஒரு முழுமையான திருநங்கை கதாபாத்திரம் செய்யவில்லை என்ற ஏக்கம் இறுதி வரை ஆட்சி மனோரமாவிற்கு இருந்தது நிஜ வாழ்க்கையில் எவ்வளவோ துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் கடந்து திரைத்துறையில் தனக்கென தனியிடம் பிடித்தவர் ஆட்சி மனோரமா நடிக்க ஆரம்பித்தது முதல் இறப்பு வரை சினிமாவில் தொடர்ந்து நடித்தவர் என்ற பெருமைக்குரியவர் ஆட்சி மனோரமா